வணக்கம் நண்பர்களே. இன்று நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மளிகை கடை ஆரம்பிக்கணும்னா பொருள்லாம் எங்கே மொத்தமாக கிடைக்கும், எங்கே வாங்குறது விலை மலிவாக கிடைக்குன்னு கேட்குறாங்க. அதை பற்றிய வீடியோ இப்போ நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய காய்கனி பூக்கள் விற்கிற மார்க்கெட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு எழுத்தாப்புல உள்ள தானிய மார்க்கெட்டுங்க. இங்கே தான் மளிகை கடை ஆரம்பிக்க தேவையான அனைத்து விதமான பொருட்கள் மொத்த விலைக்கு கிடைக்குதுங்க. இது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு. இதை பற்றி நிறைய பேருக்கு விவரங்கள் தெரியல. சென்னை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் சேர்ந்தவங்க உங்கள் பகுதிகளில் சிறிய லெவலில் மளிகை கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், பெரிய மளிகை கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், super market, departmental store, self service ஸ்டோர்னு ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா இங்கே தான் நீங்கள் போய் பொருள் வாங்கணும். ஏன்னா இங்கே தான் மிக மிக மலிவாக கிடைக்குதுங்க. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பாரிஸ் கார்னரில் இருந்த கொத்தவால் சாவடி மார்க்கெட் இருக்குது பாருங்கள். அதுதான் இங்கே இப்போது இடம் மாறி இந்த இடத்துல செயல்பட்டுக்கிட்டு வருது. இங்கே எல்லா விதமான பொருட்கள் கிடைக்குதுங்க. அது என்னென்னு என்பதை தொடர்ந்து பார்ப்போம். அதாவது மளிகை கடை ஆரம்பிக்கணும்னா உங்கள் முதலீட்டு திறனுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஐநூறு கஸ்டமர் உங்கள் கடையில் பொருள் வாங்குறாங்க ஆயிரம் ரூபாய்க்குன்னு வச்சுங்க. மொத்த விற்பனை அஞ்சு லட்ச ரூபாங்க டேர்ன் ஓவர் மாதத்துக்கு. பத்து பர்சன்டேஜ் செலவுலாம் போவோம், பத்து சதவீத லாபம் கிடைச்சாலே கிட்டத்தட்ட ரூபாய் ஐம்பதாயிரம் வருமானம் பெறக்கூடிய தொழிலுங்க இது. இப்போ நாம் பார்க்கறது பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம், புளி, இந்தமாரி மொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு கடையை பற்றி இப்போ பார்க்குறோம். இவங்களோட அனைத்து முகவரிகளும் இந்த வீடியோ கீழே வருங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் சாத்தூர் ராமநாதபுரத்தில் விளையக்கூடிய மிளகாங்க. இவங்களோட முகவரிகள் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. பூண்டு வந்து நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. மிளகாவும் அதுக்கு தகுந்த மாரி மார்க்கெட்டு சந்தை நிலவரத்துக்கு ஏற்ற மாரி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், மண்டை வெல்லம், மிளகா, தனியா, கொத்தமல்லி, புளி, இந்தமாரி எண்ணெய் வகைகள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு கிடைக்குதுங்க. இங்கே சில்லறை விற்பனை கிடையாது, ஒன்லி ஹோல்சேல். நீங்கள் கடை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா நேரடியாக இங்கே போயிட்டீங்கன்னா மிக மலிவாக வாங்கி கொள்ளும் வாய்ப்புகள் இருக்குங்க. பூண்டுகள் எல்லாமே ராஜஸ்தான்லேருந்து குஜராத்லேருந்து வருதுங்க. நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இங்கே இருக்குதுங்க. இந்தமாரி எல்லா வகையான பொருட்களும் மளிகை கடை ஆரம்பிக்க தேவையான முக்கியமான ஒரு சில பொருட்கள் இந்த கடையில் கிடைக்குதுங்க. இவங்க மொத்த விற்பனை கடைகள்.
இந்தமாரி பூண்டு கடை ஏகப்பட்ட கடை இருக்குங்க அங்கே. பூண்டு தான் மலை போல் குவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கோயம்பேடு உணவு தானிய மார்க்கெட். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அரிசிங்க, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, மூக்கு கடலை, இதெல்லாம் ஹோல்சேலாக கிடைக்கக்கூடிய ஒரு கடைங்க. இப்போ எல்லா கடையிலும் மளிகை கடைன்னா அதில் எல்லாமே விற்கிறாங்க. அதேமாரி கடைகளில் இவங்க ஹோல்சேலாக விற்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள் கிட்டத்தட்ட இவங்கக்கிட்ட இத்தனை வகையான அரிசிகள் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்துலேயே பல வகைகள் இருக்குங்க. இனிப்புக்குன்ட்டு இட்லிக்கு தனியாக, தோசைக்கு தனியாக. இப்போ அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா உடைந்த அரிசியிலேருந்து நல்ல தரமான பிரியாணி அரிசி வரைக்கும் இவங்ககிட்ட கிடைக்குதுங்க. ஏ டு இசட் எல்லாமே ஹோல்சேலுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட ரெடிமேட் பேக்கு அப்படியே நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே விற்கலாங்க. நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழில் இது. ஏன்னா இப்போ மளிகை கடை வச்சுறவங்க அரிசியும் விற்கிறாங்க. இவங்கக்கிட்ட உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பொட்டுக்கடலை, மூக்குக்கடலை, சிறுதானிய வகைகள் எல்லாமே கிடைக்குதுங்க. இதோட விலை விவரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள். இவங்களுடைய ஃபோன் நம்பரும் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். இவங்க சேலத்தை தலைமையிடமாக செய்யக்கூடிய நந்தி தால் கம்பெனின்னு வாங்க. நந்தி மார்க் உளுத்தம்பருப்பு இது பிரபலமானது. அவங்களோட கடை தான் இது. எல்லாம் தரமானதாக இருக்குங்க. நந்தி மார்க் உளுத்தம்பருப்பு என்பது ஏற்கனவே சந்தையில் ஒரு பிரபலமான நிறுவனம். அதோட விற்பனையாளர் தான் இவங்க. அரிசியிலே பல வகை இவங்ககிட்ட இருக்குங்க. பாருங்கள், மைசூர் பருப்பு கலராக இருக்கக்கூடியது மைசூர் பருப்பு, உளுத்தம் பருப்பு, குண்டு உளுந்த பருப்பு, பருப்பு வகையில் பல்வேறு வகைகள் இவங்க விற்கிறாங்க. அஞ்சு கிலோ, பத்து கிலோ, ரெண்டு கிலோ, இருபத்தஞ்சி கிலோ இந்தமாரி பேக்கிங்கில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க இவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் வியாபாரம் செய்யலாங்க. ஸோ ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கணும், ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிக்கணும், செல்ஃப் சர்வீஸ் மார்க்கெட் சூப்பர் கடை இதைமாரி வைக்கணும்னு விரும்புகிறவங்க இந்தமாரி கடைகள்கிட்ட நேரடியாக போய் வாங்கிக்கோங்க. அதாவது இந்த சந்தைக்கு போங்க.
இது ஒரு சந்தை தாங்க. கோயம்பேடு மார்க்கெட் எத்தாப்பில் இருக்க உணவு தானியங்கள் சந்தைங்க. ஏகப்பட்ட கடை இருக்குங்க. நேரடியாக போய் தரத்தை பார்த்து உடனே நீங்கள் வாங்கி உங்கள் வியாபாரத்தை ஆரம்பித்து நல்லா வருமானம் பெறலாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, மளிகை கடையை ஆரம்பிக்கணும் சார், அது லாபகரமாக நடத்த முடியுமா? ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறாங்களே, எங்களால் நடத்த முடியுமான்னு. நீங்கள் தான் முயற்சி செய்யணும். தரமான பொருளை விற்றீங்கன்னா வாய்மொழி விளம்பரம் மூலமாக நிறைய வாடிக்கையாளர் உங்களுக்கு வருவாங்க. விலையும் நியாயமாக இருக்கணும். இப்போது அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வத்தல் வடாகம் அப்பளம் விற்கிற கடைங்க. இதுக்குன்னு ஒரு கடைங்க இது. இதுவும் ஹோல்சேல் தாங்க. இந்த வத்தல் வகைகள் எல்லாமே இது ராசிபுரத்துலேருந்து வச்சு விற்கிறாங்க. எல்லா வகையான வத்தல் இது ஹோல்சேலுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்ன்னுவாங்க, அந்த பானிபூரிக்கு கலக்கக்கூடிய சோளப்பொரி கார்ன்ஃப்ளேக்ஸ்ன்னுவாங்க, அதுவும் இவங்கக்கிட்ட கிடைக்குதுங்க. எல்லாமே மொத்த விற்பனை தான், ஊறுகாயிலேருந்து எல்லாமே. இதுதான் கார்ன்ஃப்ளேக்ஸு. இதையும் நீங்கள் வாங்கி விற்கலாம். ஏன்னா உங்கள் பகுதியில் இருக்கிற இந்த பானிபூரி தயார் பண்ணுறவங்களுக்கு இதை நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கலாங்க. அப்படி இப்போ பானிபூரிலாம் யாரும் இது அதோட இது அந்த வத்தலோட இது எழுநூற்றம்பது ரூபாங்க. இருபத் இருபது கிலோ கொண்ட ஒரு மூட்டை எழுநூற்றம்பது ரூபா. அப்புறம் அந்த பி பிரியாணிக்கு போடக்கூடிய மீல் மேக்கர் அது வந்து ஆயிரத்தி நூறுரூவா. இது எழுநூற்றி நாற்பது ரூபாங்க. அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ் அட்டைப்பட்டியில் இருக்கிறது எழுநூற்றி நாற்பது ரூபா. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உள்ளது வந்து மீல் மேக்கர் பிரியாணிக்கெல்லாம் போடக்கூடிய, வெஜிடபிள் பிரியாணிக்கு போடக்கூடியது. இதுவும் ஒரு வத்தல் வடாகம் கடைங்க. இவங்ககிட்டயும் அப்பளம் விற்கிதுங்க. அப்பளம் தொண்ணூறு ரூபாயிலேருந்து கிடைக்குது. வடகம் வந்து நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நூற்றி பத்து ரூபா, இந்த மாதிரி பல்வேறு வகையில் இவங்க விற்கிறாங்க. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்க. இதெல்லாம் வந்து சேலத்துலேருந்து வர வச்சு இவங்க விற்கிறாங்க. விதவிதமான வத்தல் வடாகங்கள் எல்லாமே ஹோல்சேல் மொத்த விற்பனை தான். ஸோ நம்ம எங்கேயும் அலைய தேவையில்லைங்க. நேராக இந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டோன்னா ஒரு வண்டியை எடுத்துக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் எல்லாத்தையும் புக் பண்ணி உங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்களே இது பண்ணலாங்க. அப்பளம் பூ முத கொண்டு எல்லாம் கிடைக்குது பாருங்கள். ஒரு மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிக்கிறவங்க போயிட்டு எல்லா பொருளையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போய் நம்ம நேராக நம்ம இடத்துக்கு போய் இறக்கலாங்க. அடுத்த முறைக்கு நீங்கள் ஃபோன் மூலமாக ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே ரெகுலர் சர்வீஸ் லாரி பார்சல் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ தலைவலியே இல்லைங்க. நாற்பது ரூபாய்க்கு வத்தல் கிடைக்குதுங்க. தொண்ணூறு ரூபாய்க்கு அப்பளம் கிடைக்குதுங்க.
இந்த முறுக்கு அப்பளம் கூட தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குதுங்க. வத்தல் வடாகம் தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குது. ஊறுகாய் வகைகள்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. எல்லா விதமான பொருட்களும் இங்கே வந்து மலிவாக கிடைக்குது. இந்த கடையோட முகவரிகள் இந்த வீடியோ கீழே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கி கொள்ளலாம். முதல் முறையாக போகிறவங்க நேரடியாக போங்க. நேரடியாக போகிறது தான் நல்லது. அடுத்த முறையாக நீங்கள் போகிறப்ப நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தருவாங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் தேவை, பணம் கட்டுறது எல்லாமே விவரங்கள் சொல்லிவிடுவாங்க. இதோட விலை நூறுரூவாங்க. ஸோ அதுதான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே ஃபோன் பண்ணி இது பண்ணிங்கன்னா அவங்களும் ரெஸ்பான்ஸ் தர மாட்டாங்க, உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்காது. ஸோ நேரடியாக போங்க, போய் நல்லா விசாரித்து வாங்கிக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனமானது. இப்போ பார்க்குறது எல்லாமே ஊறுகாய், வத்தல் வடாகம். இவங்களோட முகவரி இந்த வீடியோ கீழே இருக்குங்க. அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது இந்த தொடப்பங்கள், டோர்மேட்டு. தொடப்பத்திலே பல்வேறு வகைகள் இருக்குங்க. தென்னந்தொடப்பம், இந்த மாதிரி மாடர்னாக தொடப்பம், கெமிக்கல் ஃப்ளோர் கிளீனர், ப்ரஷ்ஷு, பாத்திரம் கழுவுறது, இந்த மாரி ஹோல்சேல் கடைங்க. இதுவும் மளிகை கடையில் எல்லாமே பயன்படக்கூடியது. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே ஏ டு இசட் இவங்ககிட்ட கிடைக்குது. இவங்களோட முகவரியும் இந்த வீடியோ கீழே தரேன். தேவைப்படுறவங்க அவங்கக்கிட்டையும் வாங்கிக்கலாம். எல்லாமே மொத்த விற்பனை விலை தாங்க. இவங்களும் பல்க் சேல்ஸ் தான். எல்லா பொருளும் இவங்கக்கிட்ட கிடைக்குதுங்க. கிளீனிங் ப்ராடக்ட் எல்லாமே, கெமிக்கல் முதற்கொண்டு எல்லாமே இவங்கக்கிட்ட ஃப்ளோர் கிளீனர்லேருந்து பாத்ரூம் கிளீனர்லேருந்து எல்லாமே கிடைக்குது. இவங்கக்கிட்டையும் நீங்கள் மொத்தமாக வாங்கி ஒரு கடையை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே இப்போ மளிகை கடைன்னா இந்த மாரி ஐட்டங்களும் விற்கிற அளவுக்கு தயாராகிடுச்சிங்க. ஸோ ஒரு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எங்கேயும் மலையாமல் எல்லா இடத்துலையும் நமக்கு தேவையான பொருட்கள் எது எதுன்னு பார்த்து வாங்கி ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போய் நம்ம இடத்துல இறக்கிட்டேன்னா நமக்கு பல ஆயிரம் மிச்சமாகுங்க. அதுதான் இந்த கோயம்பேடு உணவு தானிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு. இதை பற்றி இன்னும் அதிக விவரங்கள் மக்களுக்கு இன்னும் தெரியல. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச முதலீட்லேயும் செய்யலாம், அதிக முதலீட்லேயும் செய்யலாங்க. அது உங்களோட திறமையை, இன்வெஸ்ட்மெண்ட் அதை பொறுத்து இருக்குங்க. நான் சொல்லக்கூடியது எல்லாமே பயனுள்ள விஷயங்கள். இதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நாலு பேருக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு இசட் இந்த கிளீனிங் ப்ராடக்ட்டு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடைங்க இதெல்லாம். இதில் வந்து எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க. அதாவது பொட்டி கடையிலேருந்து சின்ன சின்ன மளிகை கடை வச்சுருக்கவங்க இங்கே போய் நேரடியாக எல்லா பொருளும் வாங்கிக்கலாங்க. மசாலா ஐட்டங்கள்லேருந்து பருப்பு வகைகள்லேருந்து எல்லாமே சின்ன லெவலில் செய்கிறவங்க இங்கே வாங்கிக்கலாங்க. இது பூண்டு கடைங்க. இந்த மார்க்கெட் ஃபுல்லாகவே பூண்டு மா பாருங்கள், மலை போல் குவிக்கப்பட்டிருக்கு. மளிகை கடைக்கான கடை, அதாவது நீங்கள் மளிகை கடை ஆரம்பிக்கணும், அதுக்கான எல்லா பொருளும் மசாலா வகைகள், பட்டை, லவங்கம், இந்த மாரி ஐட்டங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள். இந்த பாண்டியன் ட்ரேடர்ஸ்னு இது ஒரு ஹோல்சேல் கடைங்க, பிரபலமான கடை. இவங்ககிட்டையும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மளிகை கடையில் சின்ன லெவலில் வச்சுருக்காங்க பாரு. அவங்களுக்கு தேவையான பொருள் இங்கே எல்லாமே கிடைக்குதுங்க. பால்கோவா, எண்ணெய் வகைகள் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. அனைத்து வகையான எண்ணெய்கள், பால்கோவா, காளான் முதற்கொண்டு இங்கே கிடைக்குதுங்க. இந்த பாண்டியன் ட்ரேடர்ஸ் மொத்த வியாபாரம் அந்த சந்தில் தான் இருக்குது. மஞ்சள் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இது ஒரு பிரத்யேகமான கடைங்க. அதாவது திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய உடன்குடி இருக்குது பாருங்கள், அங்கேருந்து தயார் பண்ண வரக்கூடிய பனங்கருப்பட்டிங்க. ஒரிஜினல் பனங்கருப்பட்டி ரூபாய் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இங்கே கிடைக்குதுங்க. நாட்டு சர்க்கரை அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. புளி வந்து எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இதுவும் மொத்த விற்பனை கடை. இவங்களோட முகவரியும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இவங்க இது மட்டும் இல்லாமல் நிறைய இன்னும் நிறையா பொருட்கள் விற்கிறாங்க. இந்தமாரி நிறைய கடைகள் இருக்குங்க. அதாவது ஒரு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக போய் பொருள் வாங்கணுன்னா இந்தமாரி இடங்களுக்கு போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரே இடத்துல ஒரே செலவில் நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாங்க. சின்ன லெவலில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா முதலீடு இருக்குது, என்ன சின்ன லெவலில் பண்ணவங்களும் இங்கே போகலாங்க. அவங்க வந்து தினசரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணாலும் ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாங்க. இதுவே வந்து ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா அவங்க முதலீட்டு தரனுக்கு ஏற்ற மாதிரியும் கஸ்டமர் வர்றதை பொறுத்து உங்களுக்கு லாபங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுங்க. உங்கள் கடை எங்கே இருக்குது, வண்டி நிறுத்தக்கூடிய இடங்கள் இதெல்லாம் இருக்குங்க, டூ வீலர் பார்க்கிங், இந்த மாரி இடங்கள்லாம் பார்த்து செஞ்சிங்கன்னா தான் இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் வியாபாரத்தில் வருமானம் பெற முடியுங்க. மேலும் அந்த ரேக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எங்கே கிடைக்கின்றதை இன்னும் ஒரு பிரத்யேகமான வீடியோக்கள் போடுறேன். இதுமாரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மார்க்கெட் அது என்னென்ன தகவல்கள் அதையும் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இந்த மற்ற பொருட்கள் எங்கே கிடைக்குன்பதை இந்த வீடியோ கீழே நான் போடுறேன். இது வந்து நாட்டு மருந்துங்க, ஹெர்பல்ஸ், அப்புறம் எசன்ஸ் பொருட்கள், அந்த மாரி ஐட்டங்கள்லாம் இந்த கடையில் கிடைக்குதுங்க. இவங்களோட முகவரி இந்த வீடியோ கீழே தரேன். இந்த ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள், நாட்டு மருந்து, இந்த மாதிரி நன்னாரி சர்பத்து எல்லாமே இங்கே ஹோல்சேலாக கிடைக்குதுங்க. பாருங்கள், பொடிகள் எல்லாமே இங்கே கிடைக்குது. இந்தமாரி நிறைய கடைகள் இங்கே இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க.
இவங்களோட முகவரியும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஒரு சூப்பர் மார்க்கெட், ஒரு மளிகை கடை, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரு செல்ஃப் சர்வீஸ் கடை, இந்த மாரி விஷயங்களை உங்கள் முதலீட்டு திறனுக்கேற்ப ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா நேரடியாக இந்த மார்க்கெட்டுக்கு போய் ஒரு நாள் முழுவதும் செலவு பண்ணிவிட்டு நீங்கள் இது மட்டும் இல்லாமல் ஏத்தாப்பில் இருக்கக்கூடிய காய்கறி மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டில் கூட நீங்கள் கொள்முதல் செஞ்சு நீங்கள் வியாபாரம் ஆரம்பித்து நல்லா வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஹோல்சேல் கடைங்க. நீங்கள் ஒரு பொட்டி கடை ஆரம்பிக்க விரும்பினாலும் இங்கே நேரடியாக போனீங்கன்னா அந்த பொட்டி கடைக்கு என்னென்ன ஐட்டங்கள் வைக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.